சிவாய மகா பெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளுடைய மைண்ட்ஸ் பேர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். முதல்ல ஒரு ஸ்டோரி, அடுத்தது நம்மளுடைய ப்ரோக்ராம் பற்றி. ஃபஸ்ட்டு ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பயம் அப்படிங்கிறது நம்மளுடைய திறமையை எந்த அளவுக்கு குறைச்சிடுது, நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாமல் எந்த அளவுக்கு நம்மளை வந்து அது கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த பயத்துலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ ஒரு இளைஞன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வந்து ஒரு ஆசை, பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு. அவன் ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு அது பிடிக்கலை, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஆனால் அதில் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கான். ஆனால் அவனுடைய பிஸ்னஸ்க்கு அந்த பணம் வந்து போதுமான அளவு இல்லை. அதனால் அவனுக்கு பணம் தேவைப்படுது. எப்படிலாம் நம்ம பணத்தை வந்து தயார் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறான். அப்போ திடீர்னு அவனுக்கு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகுது. என்னென்னா, அவன் தாத்தா அவனுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு, புத்தருடைய சிலை, அந்த ஆன்டிக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை என்ன பண்ணுறான், யோசிக்கிறான். அந்த சிலை வந்து அப்போது தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஐயாயிரம் டாலர் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொன்னதான் ஞாபகம். அவன் திரும்பி யோசித்து பார்க்குறான். அப்புறம் எங்கே வச்சோங்கிறத தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறான் அந்த சிலையை. அதை எடுத்துட்டு இதை நம்ம விற்றோம்னா நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுத்துக்கிட்டு கடைக்கு போகிறான் விற்கிறதுக்கு. அந்த சிலைக்கு அவங்க கடையில் என்ன விலை நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஐநூறு டாலர் தான் சொல்கிறாங்க. ஆனால் இவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை எங்கள் தாத்தா ஐயாயிரம் டாலர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறான். இது வந்து டூப்ளிகேட்டு, உங்கள் தாத்தா யார்கிட்டயோ ஏமாந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லி விட்டுறாங்க. இவன் அதே மாதிரி எல்லா கடைகளுக்கும் போய் கேட்குறான். எந்த கடையிலையுமே அவனுக்கு வந்து ஐநூறு ஐநூறு டாலரை தாண்டி ஒருத்தர் கூட சொல்லலை. சரி, அவன் என்ன பண்ணுறான்னா, கொஞ்சம் தூரம் தள்ளி வேறு ஒரு தெருவில் போய் அந்த புத்தர் சிலையை விற்கிறதுக்காக போய் அங்கே கேட்குறான். அங்கே என்ன சொல்கிறாருன்னா, இது எழுநூற்றம்பது டாலருக்கு தான்ப்பா வரும், அதுக்கு மேலே ஒரு டாலர் கூட வராது, இது வந்து உண்மையான சிலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் யோசிக்கிறான், ஒருவேளை நம்ம தாத்தா ஏமாந்துட்டார் போல இருக்கு, அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஐநூறு டாலருக்கு பதிலாக ஒரு எழுநூற்றம்பது டாலராவது கிடைக்குதே அப்படின்ட்டு அந்த கடையில் விற்றுட்டு அவனும் போயிடுறான். அப்புறம் இருந்த காசெல்லாம் வச்சு ஏதோ கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறான். அதில் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு அவன் திரும்பி இன்னும் டெவலப் ஆகிறதுக்காக வேறு ஊருக்கு அவன் போகிறான். அந்த ஊரில் அவன் நடந்து போய்கிட்டே இருக்கான். ஒரு கடையில் பார்க்குறான், இவன் எந்த புத்தர் சிலையை விற்றானோ அந்த புத்தர் சிலை அங்கே அழகாக இருக்குது, ஒரு டெக்கரேட் பண்ணி இருக்குது. அவனுக்கு பார்த்த உடனே அப்படி ஒரு ஆச்சரியம், இது நம்ம கொடுத்த சிலை தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் பார்க்குறான். கிட்டக்க போய் பார்க்குறான். அப்புறம் கடைக்காரர்கிட்ட அதை எடுத்து தர சொல்லிவிட்டு அவங்க தாத்தா ஒரு ஒரு சிம்பல் அதில் போட்டு வச்சுருந்தார். அந்த சிம்பல் அதில் இருக்கான்னு பார்க்குறான். அந்த சிம்பல் அதில் இருக்குது. அப்போ அதனுடைய விலை என்னன்னு கேட்குறான். கேட்கும்போது அதனுடைய விலை என்ன சொல்கிறாருன்னா ஆறாயிரம் டாலர் அப்படின்னு சொல்கிறாரு அந்த கடைக்காரர்.
இவனுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னடா இது, நம்ம வெறும் எழுநூற்றம்பது டாலருக்கு இந்த சிலையை கொடுத்தோம், ஆனால் இன்னைக்கு ஆறாயிரம் டாலர் இந்த கடைக்காரர் சொல்கிறாரே, அப்போ நம்ம ஏமாற்றப்பட்டோமா, இல்லை நம்ம தாத்தா ஏமாந்தாரா, இது என்னதான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்டயே அவன் சண்டை போடுறான். சண்டை போடும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஏமாளியாக இருந்தீன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது யாரெல்லாம் ஏமாறுறாங்களோ அவங்கக்கிட்ட விற்கிறதுக்கு வாங்கிறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்குது, அது வந்து நம்மளை சுற்றி பின்னப்பட்ட வலைகள் அது. இப்போ முதல்ல நீ ஒரு கடையில் போய் கேட்ட, அவர் என்ன சொல்கிறாரு, ஐநூறு டாலர்னு சொல்கிறாரு. இதே இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அடுத்தடுத்த கடைக்கு உடனே பரவிடும். அவங்க எல்லாருமே ஒரே குரூப்பாக இருப்பாங்க. இதை வந்து நம்ம ஐயாயிரம் டாலருக்கு விற்கலாம், ஆனால் நீ ஐநூறு டாலருக்கு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாருமே ஒரே குரூப்பு. அப்போ நீ யார்கிட்ட போய் கேட்டீங்கனாலும் அவங்க அதே தான் சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஃபைனலாக ஒருத்தவன் கொஞ்சோண்டு அதிகமாக்கி ஒருத்தன் விற்கிறான் அப்படி வாங்குறான் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குரூப்பில் முடிவு பண்ண விலை அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் அவனுக்கு சொல்கிறார். இது வந்து மக்களை ஏமாத்துகிற பாவம் இல்லையா, எவ்வளோ பேர் ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட இவன் கேட்குறான். அதுக்கு அவர் அந்த கடைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஏமாந்தங்கிறதுக்காக எல்லாரும் ஏமாற மாட்டாங்க. அவங்கவுங்க திறமையில் அவங்கவுங்க தொழிலில் நம்பிக்கை இருக்கிறவங்க, அவங்கவுங்களுக்கு அந்த ஸ்கில் இருக்குது அப்படின்னா, அந்த டேலண்ட் இருக்குது அப்படின்னா அவன் ஏமாற மாட்டான். யார் ஏமாறுவான்னா பயம் இருக்கிறவன், அவன் திறமை மேலே அவனுக்கு நம்பிக்கை இல்லாதவன் மட்டும்தான் ஏமாறுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு சொல்கிறார். அப்போ தான் அந்த பையனுக்கு புரியுது நம்ம எவ்வளோ ஈஸியாக ஏமாற்றப்பட்டிருக்கோம். அப்போ நம்மளுடைய அந்த பொருள் மேலே நம்ம தாத்தா சொன்ன வார்த்தையில் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு ரெண்டு மூணு தடவை குறைச்சி சொன்ன உடனே நமக்கு ஒரு பயம் வந்துடுச்சு, விற்காம போயிடுமோ அப்படின்னு. அப்போது நம்ம கிடைச்ச விலைக்கு விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். இதுதான் நம்ம இங்கே சொல்லக்கூடியது. நம்மளுடைய திறமையை நம்ம கரெக்டாக எடை போடணும், அடுத்தவங்க எடை போடக்கூடாது. அடுத்தவங்க நம்ம திறமையை எடை போட்டால் நமக்கு குறைவாக தான் எடை போடுவாங்க. நம்மளை எவ்வளோ மிஸ்யூஸ் பண்ணிக்க முடியும்னு தான் பார்ப்பாங்க. நம்மளுடைய திறமைகளை எடுத்துக்கிட்டு அவங்க வளர்கிறதுக்கு பார்ப்பாங்க. நம்ம திறமையை குறைச்சி எடை போடுறாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு பயம் வரக்கூடாது. நம்ம திறமை மீது நம்பிக்கை இருக்கணும். நம்ம புத்தர் சிலை மாதிரி இருக்கணும். எந்த இடத்துல நமக்கு என்ன விலை அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். நம்ம அதை தெரிஞ்சாதான் நம்மளால் நம்ம திறமையை வச்சு நம்ம முன்னேற முடியும். இல்லைன்னா நம்ம திறமையை வச்சு அடுத்தவங்க முன்னேறுவாங்க. நம்மளுடைய பயம் நம்மளை கீழே இறக்கி விட்டுரும். நமக்கு பயம் வரக்கூடாது. இந்த வலை பின்னுறவங்க எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க. ஆனால் நம்ம அந்த வலைக்குள்ளே சிக்கிக்க கூடாது. இந்த வேலை தான் உன்னால் சொல்ல முடியுமா, சொல்லிக்கோ, நான் வேறு இடத்துல விற்றுக்கிறேன், எனக்கு எவ்வளோ பேர் இருக்கான் அப்படின்னு அந்த இடத்துல நமக்கு தைரியம் வந்திருக்கணும்.
இதுதான் இந்த கதையில் நம்ம சொல்லக்கூடியது. நமக்கு பயம் இருக்குங்கிறது அடுத்தவனுக்கு தெரியக்கூடாது, நமக்கு தேவை இருக்குது அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாது. இது ரெண்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு சரியான விலை நம்ம பொருளுக்கு கிடைக்காது. இந்த பயம்தான் நம்மளை ஆட்டி படைக்கும். இந்த பயம் இருக்கக்கூடாது. சரி, இன்றைக்கி நம்ம என்ன ப்ரோக்ராம் பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அந்த மிராக்கிள் ட்ரிபிள் த்ரீ அப்படிங்கிறது ஆறு பன்னிரெண்டுக்காக மாற்றிருக்கோம். என்னைக்கு அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறோம். வெரி சூன் அப்படின்னு சொன்னோம். டேட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை ஆறு பன்னிரெண்டுக்கு. ஏன்னா எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டம். ஃபஸ்ட்டு எந்திரிச்சு அதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம திரும்ப த்ரீ தேர்ட்டி த்ரீக்கு போகலாம். அதனால் இப்போ நம்ம ஆரம்பிக்கிற டைம் சிக்ஸ் டுவெல். இதில் உங்களுக்கு தேவையான எல்லா ப்ரோக்ராமுமே இருக்குது. ஒன்பது வகையான ப்ராக்டிசஸ் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த ஒன்பது வகையான ப்ராக்டிசஸ் உங்களை என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நாள் ஃபுல்லாக உங்களை எனர்ஜெட்டிக்காக வைக்கும், உங்கள் மைண்டை ஃப்ரீயாக்கும், உங்களுக்கு பண வரவை கூட்டும், உங்கள் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தும், உங்களுக்குள்ளார இருக்க உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். இதுதான் எல்லாருக்குமே தேவை. இது அத்தனையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த மிராக்கிள் ட்ரிபிள் த்ரீ பயிற்சி அப்படிங்கிறது. இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டட்னு போடுங்க, கீழே கமெண்ட்டில் போடுங்க. இந்த வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ரெடி அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.